கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட அதிமுக புதிய நிர்வாகிகள் அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே.பி. முனுசாமி எம்எல்ஏவை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். கிருஷ்ணகிரி, மார்ச் 25. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட அதிமுக கழக துணை செயலாளராக பர்கூர் நகரை சேர்ந்த சுமதி ராஜேந்திரனை அதிமுக கழக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதேபோல் பர்கூர் பேரூர் அதிமுக கழக செயலாளராக பர்கூரை சேர்ந்த என்.எம். கணேசன் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். தங்களை நியமனம் செய்தமைக்கு முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சித் தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு நன்றி தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து எங்களுக்கு பரிந்துரை செய்த அதிமுக துணை பொதுச் செயலாளர் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் சட்டத்துறை அமைச்சருமான கே.பி. முனுசாமி எம்எல்ஏவை நேரில் சந்தித்து பொன்னாடை போர்த்தி வாழ்த்து பெற்றனர். இதேபோல் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் அசோக்குமார் எம்எல்ஏ, ஊத்தங்கரை தொகுதி தமிழ்ச்செல்வன் எம்எல்ஏ, இளைஞர் இளம் பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் சதீஷ் ஆகியோரை நேரில் சந்தித்து பொன்னாடை போர்த்தி வாழ்த்து பெற்றனர். நிகழ்ச்சியில் பர்கூர் முன்னாள் பேரூராட்சி தலைவி சுமதி ராஜேந்திரன், காவேரிப்பட்டினம் ஒன்றிய கழக செயலாளர்கள் கிருஷ்ணன், பையூர் ரவி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கவிதா பழனி, மத்தூர் ஒன்றிய செயலாளர் நரேஷ், ஒன்றிய துணை செயலாளர் ஜெயந்தி புகழேந்தி உள்பட கட்சி நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.